வணக்கம். செல்வகுமாரின் வெப்ப அலை கோடை வெப்ப முன்னெச்சரிக்கை. நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்ன? நாம் வரக்கூடிய கோடை வெப்பத்திலிருந்து நம்முடைய உடலை நம்மை பாதுகாப்பது எப்படி? ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதற்கு முன் நம் உடலை பற்றிய ஒரு தகவல். நம் உடலிலே அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் தண்ணீர் இருக்கிறது. ஆக இந்த தண்ணீர் தான் நம்முடைய உடலின் சராசரி வெப்பத்தை சீராக வைத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய உடல் வெப்பமடையாமல் சீரான ஒரு வெப்பத்தை வழங்குவது நம் உடலில் இருக்கக்கூடிய தண்ணீர். இந்த நிலையில தற்பொழுது கோடை காலம் தொடங்கி இரவு நேரத்தில் குளிராக இருந்தாலும் அப்படியே தலைகீழாக பகலிலே வாட்டி வதைக்கிறது வெயில். இதில் பலர் வெயிலிலே பணியாற்றலாம், பலர் தேவையில்லாமல் வெயிலிலே திரியலாம், பலர் வெயிலிலே அத்தியாவசிய பணி காரணமாக பயணம் மேற்கொள்ளலாம். இவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை என்னவென்றால், நம் உடலிலே இருக்கக்கூடிய எழுபது சதவீத தண்ணீர் குறையும் பட்சத்தில் நம்முடைய உடல் வெப்பமடையும். இதனால உடல் உறுப்புகள் பாதிப்படையும். அதாவது நாம் உணவோடும் அல்லது தனியாகவும் எடுத்துக்கொள்ளப்படும் தண்ணீர் இரத்தத்தில் கலந்து இரத்தத்தில் பயணிக்கும் பொழுது தேவையான இடத்துல சத்துக்களையும் தாது உப்புக்களையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக தேவையற்ற கூடுதல் நீரையும் தாது அதாவது பயனற்ற கூடுதல் தாது உப்புக்களையும் யூரியா போன்ற உப்புக்களையும் வெளியேற்றுகிறது. கோடை காலத்தில் வியர்வை காரணமாக தோல் மூலமாகவும் வெளியேற்றுகிறது. கோடை காலங்களில் அதிகப்படியான வியர்வையும் குளிர்காலங்களிலே அதிகப்படியான சிறுநீரும் வெளியாகும். ஆக நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய உப்புக்களையும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய தண்ணீரையும் வெளியேற்றும் அமைப்பு தான் நம்முடைய தோலும் சிறுநீரகமும். இந்த நிலையில கோடை காலத்தில் உடல் வெப்பமடையும் பொழுது, புழுக்கம் ஏற்படும் பொழுது, அதாவது தரையில் ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தம், உடலுக்குள் இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட நம்முடைய தரை காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் குறையும் பொழுது உடலுக்குள் இருக்கக்கூடிய நீரை வெளியே ஈர்க்கும். இதனால் வியர்வை வெளியாகும். இந்த வியர்வை உடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் அளவை குறைக்கும். இதனால் நம்முடைய இரத்தத்தின் அளவு குறையும். இரத்தம் கொஞ்சம் அடர்த்தி கூடும். இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேகம் குறையும். இரத்த அழுத்தம் குறையும். ஆக நம்முடைய உடலானது இயற்கையாகவே தண்ணீரை, அதாவது வெளியேற்றும் அளவை இயற்கையாகவே கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும். நம் வியலிலே, அதாவது வியர்வை வரவில்லை, தாகம் எடுக்கவில்லை என்று நாம் தண்ணீர் அருந்தாமல் இருந்துவிடக்கூடாது. நம் உடல் தண்ணீரை பாதுகாப்பதற்காக தாகம் கொடுக்காமல் வியர்வையை வெளியேற்றாமல் இருக்கும். ஆனால் அது உள்ளே சுத்திகரிக்கப்படாத இரத்தம் உடலிலே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இரத்தத்தின் இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரின் அளவு குறைந்து இரத்தம் அதாவது சற்று அடர்த்தி கூடி இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய வேகத்தை குறைக்கும், இரத்த அழுத்தம் குறையும். இதனால் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு உட்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெரியோர்கள் தனக்கு சுயமாக சிந்தித்து தண்ணீர் அருந்த வேண்டும் என்ற நிலைக்கு வந்து விடுவார்கள். ஆனால் குழந்தைகள் தன்னை மறந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். தண்ணீர் அருந்தாமலே தன்னை மறந்து ஆர்வமாக விளையாடி கொண்டிருப்பார்கள், வெயிலிலே விளையாடி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவனித்து முன்னெச்சரிக்கையுடன் அவர்களுக்கு அடிக்கடி தண்ணீர் வழங்க வேண்டும். தண்ணீர் தாகம் எடுக்காவிட்டாலும் அவ்வப்பொழுது இந்த கோடையில தண்ணீர் அருந்த வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், நாமும் அதை பருக வேண்டும். கோடை காலங்களில உடலுக்கு இதமாக இருக்கிறது என்று குளிர்ந்த நீரை நாம் குடிக்கிறோம். அது மிகவும் ஆபத்தானது. உடலிலே இருக்கக்கூடிய வெப்ப உயர்வு திடீரென்று அருந்தக்கூடிய அந்த குளிர் நீரை உடலிலே பிஹெச் அளவை அதிகரிக்க செய்யும். ஆகவே இரத்த இரத்தம் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சில உப்புக்கள் சில வேதி மாற்றத்தின் காரணமாக அதுவே விஷமாக மாறும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவைப்படும் பொழுது நீங்கள் தவிர்க்க இயலாத காரணத்தில் குடிக்கலாமே தவிர வழக்கமாக நீங்கள் குளிர் குளிர்ந்த நீரை குடிக்கும் பழக்கத்தை தவிர்த்து விட வேண்டும். முடிந்தவரை குளிர்ந்த நீர் குடிக்க நீங்கள் ஆசைப்படும் பட்சத்தில் பானை, அதாவது மண் பானையில் நீரை வைத்து அருந்தலாம். அது ஒரு இயற்கை குளிர்பதன பெட்டி என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக வரக்கூடிய கோடை வெயிலிலிருந்து நாம் உடலை பாதுகாக்க அடிக்கடி தண்ணீர் அருந்த வேண்டும். உடலிலே வெப்பநிலையை சீராக வைத்துக்கொண்டு நாம் உடலை பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை நாம் தண்ணீர் அருந்தாவிட்டால் என்ன ஆகும்? இரத்த ஓட்டம் குறையும், மூளைக்கு செல்ல வேண்டிய இரத்தம் தடைபடும். திடீரென்று அதாவது ஒரு வாதம், அந்த ஹீட் ஸ்ட்ரோக், வெப்ப ஒரு நடுக்கம், வெப்ப அதிர்வு மூளையில் ஏற்பட்டு உயிரிழப்பை கூட ஏற்படுத்தும். ஆண்டிற்கு நூற்றுக்கணக்கான பேர் இந்தியாவில் மட்டுமே இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் இறக்கிறார்கள். தன்னை மறந்து தண்ணீர் அருந்தாமல், வியர்க்கவில்லையே, தாகம் எடுக்கவில்லையே என்று அருந்தாமல் தன்னை மறந்து இருந்து விடுவார்கள். வியர்க்காவிட்டாலும் தாகம் எடுக்காவிட்டாலும் தண்ணீர் அருந்துவது கட்டாயமாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சிறுநீர் எந்த நிறத்தில் இருக்கிறது என்பதை அடிக்கடி நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதாவது சாதாரணமாக சிறுநீர் என்பது வழக்கமாக வெளிரிய, அதாவது வெளிரிய உங்களுக்கு சொல்லப்போனால் தேன் நிறத்தில், வைக்கோல் நிறத்தில் இருக்கும். அதாவது பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடாது. ஒரு சிறுநீர் பழுப்பு நிறத்தில் இருக்கிறது என்றால் உங்கள் இரத்தம் சூடாகிவிட்டது என்ற அர்த்தம். இரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள் கொல்லப்பட்டுத்தான் அது சிறுநீரானது பழுப்பு நிறத்தில் மாறுகிறது, பழுப்பு நிறத்திற்கு மாற்றம் செய்யப்படுகிறது. ஆகவே உங்களுடைய சிறுநீர் குறைவாகவோ பழுப்பு நிறத்துக்கோ மாறிவிட்டால் உங்கள் உடல் தண்ணீர் பற்றாக்குறையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து தாகம் எடுக்காவிட்டாலும் வியர்க்காவிட்டாலும் தண்ணீர் அருந்தி கொண்டே இருக்க வேண்டும். தயவு செய்து வெளியில் செல்லும் பொழுது குடையுடன் செல்லுங்கள். இறுக்கமான ஆடைகளை அணியாதீர்கள். தளர்வான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை மதிய நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்த்து விடுங்கள். சரியாக சொல்லப்போனால் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை வெளியே பயணிப்பதை தவிர்த்து விடுங்கள். முடிந்தவரை இல்லத்திலேயே இருங்கள். தவிர்க்க முடியாத பட்சத்தில் வெளியில் செல்லும் பொழுது பாதுகாப்பாகவும் குடையுடன் செல்ல வேண்டும். தண்ணீர் அருந்த வேண்டும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மாற்றத்தினை அவ்வப்பொழுது கண்டறிந்து நீங்கள் அதற்கேற்றபடி தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். இதில் அதாவது ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் இந்த இது. இதில் நிறைய பேர் உடல் உபாதைகளில் இருப்பார்கள். பலர் சிறுநீரக பாதிப்பால் இருக்கலாம், பலர் அதிக தண்ணீர் அருந்த முடியாமல் இருக்கலாம். இந்த இவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளியே செல்லக்கூடாது. கர்ப்பிணிகள் கண்டிப்பாக வெளியே செல்லக்கூடாது. கர்ப்பிணிகளுக்கு நம் மட்டும், கர்ப்பிணியோட தாய்க்கும் மட்டும் பாதிப்பல்ல, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவிற்கும் அந்த திசுவிற்கும் அந்த குழந்தைக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதனால தயவு செய்து இந்த கோடை காலத்தில் கடுமையான ஒரு முன்னேற்பாட்டுடன் முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்புடன் இருக்க வேண்டியவர்கள் கர்ப்பிணி பெண்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தை அறிவுள்ள குழந்தையாகவும் ஆரோக்கியமான குழந்தையாகவும் பிறப்பதற்கு நீங்கள் இயற்கையான சூழலிலே மர நிழலிலோ அல்லது குளிர்ச்சியான ஒரு இடத்திலேயோ இருந்து உங்களுடைய கருவை குழந்தையாக வளர்த்து பெற்றெடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். ஆகவே சிறு பாதிப்பில் கூட பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால தாய்மார்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்பொழுதே வெயிலானது ஈரோட்டிலே நூற்று நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தோட மேற்கு பகுதி, தெற்காந்திர பிரதேச பகுதிகள் கூட நூற்று பத்து டிகிரிக்கு மேல் வெயில் எட்டிவிட்டது. வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இறுதி வரை தமிழ்நாட்டில் ஏப்ரல் இருபத்தாறு வரை சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் இருக்கும். இது தொடர்ந்து வட இந்தியா நோக்கி பயணிக்கும் என்பதனால தெற்கு காற்று, அனல் காற்று எல்லாமே வர இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வெயில் அதிகரிக்கவே செய்யும் என்பதை மனதில் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய முன்னெச்சரிக்கையும் விழிப்புணர்வும் மிக மிக அவசியம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தன் குழந்தைகளை பாதுகாத்திடுங்கள். விளையாடும் பொழுது நீங்களே அவர்களுக்கு தண்ணீர் வழங்கிடுங்கள். மாலை நேரத்தில் மட்டுமே விளையாட அனுமதியுங்கள். கண்டிப்பு மிக மிக அவசியம். பெற்ற செல்வத்தை பேணி காப்பது, இந்த கோடையிலிருந்து அனைவரும் பாதுகாப்பாக இருப்பது மிக அவசியமாக நீங்கள் கருத வேண்டும். அதற்கான முன்னெச்சரிக்கையாக அதிகம் தண்ணீர் அருந்துங்கள். அதிகமாக வெயிலிலே பயணிக்காதீர்கள். முடிந்தவரை முடிந்தவரை குளிர்பானங்கள் தவிர்த்துவிட்டு, இயற்கை குளிர்பானங்களை, செயற்கை குளிர்பானங்களை தவிர்த்துவிட்டு, முடிந்தவரை என்ன முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு இயற்கை குளிர்பானங்களாம் பழரசங்களையும் மோர் போன்ற பானங்களையும் அருந்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முன்னெச்சரிக்கையுடன் இருப்போம், பாதுகாப்புடன் இருப்போம். நம் இயற்கையிலிருந்து, அதாவது வெயிலிலிருந்து நாம் பாதுகாத்து நம் குழந்தைகளையும் நாமும் பாதுகாப்புடன் இருந்து நோயற்ற ஒரு வாழ்வு வாழ கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.